ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வர லேட்டஸ்ட் காரில் வந்து இந்த மஞ்சள் கலரில் லைட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இது வந்து டிபிஎம்எஸ் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து TYRE PRESSURE MONITORING SYSTEM. இது வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ வர புது காரில் எல்லா கார்லேயும் இருக்குது. இது வார்னிங் லைட் எதுக்காண்டி வரும்னா, உங்களுக்கு டயர் ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வரும். இந்த சென்சார் வந்து இதுக்குள்ளே டயருக்குள்ளே இருக்கும். டயருக்குள்ளே இருக்கிற ப்ரெஷரை வந்து உங்களுக்கு இந்த வார்னிங் போர்டில் வந்து உங்களுக்கு காமிக்கும். இது வந்து ஒவ்வொரு டயருக்கும் தனித்தனியாக காமிக்கும். நாலு டயர்லேயும் உங்களுக்கு வந்து டயரோட ப்ரெஷர் கம்மியாக இருந்தாலும் காமிக்கும். அது போக அந்த சென்சாரோட உள்ளே வந்து பேட்ரி வரும். அந்த பேட்ரி வந்து உங்களுக்கு வீக்காக இருந்தாலும் அந்த லைட் வந்து எரியும். உங்களுக்கு வீக்காக இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி அந்த கலாட்டி உங்களுக்கு டயருக்கு உள் சைடில் வந்து பேட்ரி வரும். அந்த சேஞ்ச் பண்ணிங்கன்னா சரியாயிரும். இந்த சென்சார் வந்து எதுக்கு ரொம்ப முக்கியத்துவமானதுன்னா, உங்களுக்கு மைலேஜ் முதற்கொண்டு இதில் அந்த உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு நல்லா கூட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மினிமமான ஏர் க இருந்தாலும் அது வந்து சென்ஸ் பண்ணி சொல்லிடும். அதிகமான ஏர் இருந்தாலும் சென்ஸ் பண்ணி சொல்லிடும். நீங்கள் சரியான ஏரை வந்து நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் கூட்டி கொடுக்கும், டயரோட லைஃபும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த லைட்டை பற்றி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, லைட் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா டயரோட காஸ்ட் வந்து ரொம்ப போகிற லேட்டஸ்ட் காரில். அதனால் வந்து லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா அவேர்னஸ் எடுத்து பார்க்குறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பாய்.